அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மரணித்தவர்களை அடிக்கடி கனவில் காண்பதனுடைய அர்த்தம் என்ன என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் தூக்கத்தில் கனவு காண்பது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வாகும். பெரும்பாலான மனிதர்கள் தூங்குகிற போது கனவு காணக்கூடிய வழக்கத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் நம்முடைய மக்கள் கனவுகள் கண்டுவிட்டால் அதற்கான விளக்கங்களை கேட்பதிலே ஆர்வம் காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இதை வைத்து கனவுக்கு விளக்கம் சொல்வதை இன்று ஒரு தொழிலாகவே மேற்கொள்ளக்கூடிய பலரை நாம் காண முடிகிறது. குறிப்பாக தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருக்கிற இந்த காலத்தில் கனவுக்கு பலன் சொல்வதற்காக இன்று வெப்சைட்டுகள் உருவாக்கப்பட்டிருப்பதையும் நாம் காண முடிகிறது. அந்த வகையிலே தான் கனவு காணுகிறவர்கள் உலமாக்கள் அல்லது கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் என்று கருதுகிறவர்களிடம் போய் கனவுக்கு விளக்கம் கேட்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே கனவுகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கனவுகள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளை கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக கனவு தொடர்பாக வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களையும் ஒன்று சேர்த்து நாம் பார்க்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுகளை மூன்று வகையாக பிரிப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, நல்ல கனவுகள். இது அல்லாஹ்விடமிருந்து ஒரு மூமினுக்கு கிடைக்கக்கூடிய நன்மாராயம், நல்ல செய்தி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவதாக கெட்ட கனவுகள், பயத்தை உண்டாக்கக்கூடிய கனவுகள். இது ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தினால் வரக்கூடியவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது கனவு மனிதனுடைய மனப்பதிவுகள் அல்லது ஆழ் மனப்பதிவுகள். அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவன் அடிக்கடி நினைத்து பார்ப்பது, பிறகு அது அவனுடைய தூக்கத்தில் கனவாக வெளிப்படுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மூன்று வகையான கனவுகள் மனிதனுடைய வாழ்க்கையில் தோன்றுகின்றன. இந்த கனவுகளிலே நல்ல கனவுகள் வஹியின் 46 பகுதிகளில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த கனவுகளை வைத்து நாம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கப் போகிறது அல்லது ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கப் போகிறது என்கிற ஒரு நன்மாராயத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த நல்ல கனவை நம்முடைய கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகளிடம், நண்பர்களிடம் ஷேர் பண்ணலாம். அதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுமதித்திருக்கிறார்கள். இரண்டாவது, கெட்ட கனவு ஒன்று தோன்றுவது, இது ஷைத்தான் நம்மை பயங்காட்டுவதற்காக பண்ணக்கூடிய ஊசலாட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி கெட்ட கனவு கண்டு நாம் விழித்துக் கொண்டால் நம்முடைய இடது பக்கம் மூன்று தடவை துப்புவது, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுவது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுவது, அதே போல எழுந்து தொழுவது, இவை மூன்றும் சுன்னத்தாக காணப்படுகின்றன. அப்ப நாம் தூக்கத்தில் கெட்ட கனவை காண்கிறோம், விழிக்கவில்லை என்றால் நாம் அப்படியே அந்த கனவை விட்டுவிட வேண்டியது. காலையிலே அதை காலையில் எழுந்ததும் அந்த கனவை பற்றி நாம் அலட்டிக் கொள்ளவோ அது பற்றி நாம் யோசிக்கவோ கூடாது. அதே போல நம்முடைய நெருங்கியவர்களிடத்தில் அதை ஷேர் பண்ணவும் பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. அதை அப்படியே விட்டுவிட வேண்டும், மறந்துவிட வேண்டும். இதுவும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். மூன்றாவதாக ஆழ்மன பதிவுகள், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை திரும்ப திரும்ப நினைப்பதனால் வரக்கூடிய பதிவுகள், இதையும் நாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது நாம் நினைத்ததால் வந்தது என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். இப்போ மரணித்த ஒருவரை கனவு காணுகிறோம் என்று சொன்னால், ஒன்றில் அதை வைத்து நமக்கு ஒரு கெட்ட செய்தி சொல்லப்படுகிறது என்றால் அது ஷைத்தானுடைய ஊசலாட்டமாக இருக்கும். மரணித்தவரை வைத்து ஒரு நல்ல செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது என்றால் அது ஒரு நன்மாராயமாக இருக்கும். அல்லது மரணித்தவரை பற்றி நாம் அடிக்கடி நினைத்ததனால் அவர் கனவிலே தோன்றினார் என்றால் அது ஆழ்மன பதிவாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மரணித்த ஒருவரை கனவில் கண்டால் அவருடைய பேரில் சதக்கா செய்வதோ அல்லது அவருக்காக வேண்டிய விருந்துகள் சமைத்து கொடுப்பதோ அல்லது சிலர் வந்து சில மௌலவிகளை அழைத்து ஓதுவார்கள், இவ்வாறு செய்வதோ மார்க்கத்தில் உள்ளது கிடையாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.